ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து இந்த ஒரு கட்டை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இது ஒரு கட்டையோட ரேட்டு வந்து 100 ரூபா. இந்த கட்டையை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சாமியோட பேர் வந்து செல்லியம்மன். இந்த கட்டை வந்து கோயிலில் கொடுத்ததுனால குங்குமஞ்செல்லாம் வச்சு அவங்களே எலுமிச்சப்பழம்லாம் சொருவி கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம வாசலில் கட்டினோன்னா கண் திருஷ்டிலாம் இருக்காது, ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து எருக்கஞ்செடி. இது வந்து கலராக இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே நார்மலாக இருக்கும். இந்த எருக்கம்பூவை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு உகந்ததுன்னு சொல்லி நம்ம விநாயகருக்கு போடுவோம். ஆனால் உண்மையிலேயே பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கம் பூ தான் விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான பூன்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை எருக்கோட கட்டை தான் இது. இந்த வெள்ளை எருக்கம் பூவை தான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து பக்கத்தில் வந்து வீட்டு வாசலில் வச்சா நல்லதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இந்த வெள்ளை எருக்கம் கட்டை வந்து பெரிய பெரிய கோயிலுங்கள்லாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கூட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு குங்குமஞ்சா வச்சு ஒன்றா கிடச்சிதுன்னா நீங்கள் பூஜை ரூமில் வைக்கலாம். ஒரு 3 இந்த மாதிரி நான் 5 அப்படி கிடச்சிதுன்னா இதில் கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி லைனாக கட்டிட்டு நம்ம வாசலில் கூட கட்டி விடலாம். இது வந்து கண்திஷ்டி, இந்த வியாபாரம் வந்து மந்தமாக இருந்ததுன்னா முன்னேற்றம் அடையும். வியாபாரம் பண்ணுற இடத்துல கூட நீங்கள் கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு வந்து நம்ம தினமும் ஊதுவத்தி சாம்பிராணி காமிக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் பௌர்ணமி ஆனால் வந்து இதை வந்து நல்லா திருப்பி கழுவிட்டு குங்குமஞ்சா வச்சுட்டு எலுமிச்சை பழத்தை மட்டும் மாற்றி வைக்க சொன்னாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெள்ளை எருக்கம் செடியோட வேர் கூட கிடச்சிதுன்னா பூஜை ரூமில் வச்சோன்னா அவ்வளோ நல்லதுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.